அரசியலை தாண்டி சில விஷயங்கள் வந்து இவர்கள்ட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். திமுக ஆட்சி காலம் ஆட்சி காலத்தில் நாங்கள் தான் படிக்க வச்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்விங்கிறது, மருத்துவங்கிறது, குடிநீருங்கிறது அடிப்படையாக ஒரு அரசு செய்ய வேண்டியது, ஒரு ஆட்சியாளர் முதலமைச்சர் செய்ய வேண்டியது. அதுவே பெரிய பெருமையாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்க வேண்டியது, இந்த ஆட்சி காலங்களில் புதிதாக ஒரு கல்வி முறையை வந்து ஒரு பாடத்திட்டத்தை கொண்டு வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். என்ன பாடத்திட்டம்னா, kalaignar karunanidhi அவர்களுடைய பிஸ்னஸ் மாடல், இப்போ திராவிட மாடல் மாதிரி kalaignar karunanidhi அவர்களோட பிஸ்னஸ் மாடல். ஏன்னா அவருடைய குடும்பத்தில் படித்து கலெக்டராகவோ போலீஸாகவோ அல்லது பெரிய துறைகள்லையோ மேலே வந்திருக்காங்களான்னா பெரிய கேள்விக்குறி. kalaignar karunanidhi அவர்களோட குடும்பத்தில் எல்லாருமே வந்து எம்பியாவும் எம்எல்ஏவாகவும் பெரிய பிஸ்னஸ் மேனாகவுமே மாறி இருக்காங்க. Udhayanidhi முதற்கொண்டு பிகாம் தான் படிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு பெரிய நிறுவனம் தொடங்குறாரு. அதற்கு முன்பு எந்த அளவுக்கு பிஸ்னஸ் வேலை பார்த்தாரு? ஏன்னா பிகாம் படிச்சுட்டு படத்துக்கே போகிறதுக்கு காசு இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் இன்றைய சூழலில் பார்க்க முடியுது. அவர் படத்தை தயாரிக்கிறாரு, படத்தில் நடிக்கிறாரு, படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாருன்னா எந்த அளவுக்கு ஒரு பிஸ்னஸ் மைண்டோட இருக்கக்கூடிய ஒரு நபராக பார்க்க முடியுது. அவருக்கு ஒரு குறுகிய காலகட்டத்தில் எப்படி பொருளீட்டணும்னு தெரியும்ல. அப்போது kalaignar karunanidhi அவர்களோட குடும்பத்தினர் செய்யக்கூடிய பிஸ்னஸ் இருக்குல்ல, அதை வந்து முன்னுதாரணமாக எடுத்து kalaignar karunanidhi அவர்கள் பெயரில் இப்போ பல்கலைக்கழகம் தொடங்குறதா சொல்கிறாங்க. அங்கே ஒரு பாடத்திட்டமாக கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க பண்ணாத பிஸ்னஸே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். நிலமாக இருக்கட்டும், நீராக இருக்கட்டும், ஐம்பூதங்கள்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ redgiantங்கிறது சிகப்பு பூதம் அப்படின்ட்டு Udhayanidhi அவர்கள் சொன்னார். நிலம், நீர், நெருப்பு, வானம், விண்வெளியும் விட்டு வைக்கல. இப்போதைக்கு தெரியும்னு நினைக்கிறேன். விண்வெளியும் விட்டு வைக்கல. காற்று, காற்று தெரியும். இப்படி இவர்களுடைய குடும்பம் எம்பி, எம்எல்ஏ, அமைச்சர், மந்திரி இப்படிங்கிற மாதிரி போகிறது ஒரு வளர்ச்சியை ஏற்றாங்க. அது எப்படி அப்படின்ட்டு மக்களுக்கு சொல்லணும். தொழில் ரீதியாக ஒரு தயாரிப்பு நிறுவனம் தொடங்குறாங்க, டிவி சேனல்ஸ் தொடங்குறாங்க. இது ஒரு மொழியில் கிடையாது, நான்கு ஐந்து மொழிகளில் வந்து டிவி சேனல்ஸ் இருக்குது. விமானம் பறக்குது, கிரிக்கெட் கிரிக்கெட் டீம் வாங்கி நடத்துகிறாங்க. இப்போ இதெல்லாம் பெரிய அளவில் இருக்குல்ல. இப்போ இந்த பிஸ்னஸ் வந்து இளைஞர்கள் கற்றுக்கணும், அதன் மூலமாக வந்து வருமானத்தை ஈட்டணும். அப்போ தானே தமிழ்நாடு வளர்ந்த ஒரு திராவிட மாடல் ஆட்சியில் இளைஞர்களோட பொருளாதாரம் உயர்ந்தால் தானே பெரிய மாடலாக இருக்கும். இப்போது இந்த கல்வி வேலை அப்படின்ட்டு போகிறது கொஞ்சம் அது பெரிய அளவில் வளர்ச்சி எட்டலை அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. வேலை வாய்ப்பு இல்லாமல் டிஎன்பிஎஸ்சியில் இருக்கக்கூடிய ஐயாயிரம் பதவிகளுக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதிட்டு வேலை கிடைக்காம எப்படி சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும். இது அடுத்த கட்டமாக அதை பேசுவோம். இப்போ இந்த பிஸ்னஸ் மாடல் kalaignar karunanidhi அவர்களோட குடும்பத்தினர் எப்படி பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத என்னுடைய தனிப்பட்ட விருப்பமாக நான் கேட்குறேன். இப்போ இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்கன்னா ஈஸியாக எப்படி முன்னேற முடியும், அதை எப்படி அப்படின்ட்டு சொல்லணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.